ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, இன்னும் சற்று நேரத்தில் மின்னல் வேகத்தில் ஒரு மாற்றம் நிகழும். இது என்னுடைய வியாழன் ஆசீர்வாதத்தோடு கூறுகிறேன். என் தங்கமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. தவறு நடக்குதுன்னு தெரிந்தும் சகித்து கொண்டே போகும் வரை உனக்கான மரியாதை நிச்சயமாக கிடைக்காது தங்கமே. சிலரிடம் பேச வேண்டிய இடத்தில் நீ பேசித்தான் ஆகணும். இல்லைன்னா உனக்கான மதிப்பை நீ இழந்துதான் ஆகணும். சகிப்புத்தன்மைக்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசத்தை முதலில் புரிஞ்சுக்கோ. இல்லைன்னா பந்தி இலை முடிந்த வாழை இலை போல் வேலை முடிந்ததும் தூக்கி எறியப்பட்டு விடுவாய். மற்றவங்களை ஜெயிப்பதை விட உன் பலவீனங்களை நீ வெற்றி கொள்வதுதான் நல்லது. மறந்து செல்வதும் கடந்து செல்வதும் தான் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த மருந்து. அறிவால் சாதிக்க முடியாததை அன்பால் சாதித்துதான் பாரேன் தங்கமே. என் செல்வமே, எப்பவும் சொல்லும் சொல்லில் கவனம் தேவை. உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நீயாக நினைத்து கொள்கிறாய். ஆனால் அப்படியல்ல. அடுத்த கட்டத்திற்கு உன்னை மேம்படுத்தத்தான். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்குதுன்னா நிறைவான விஷயம் அது அமையப் போகுதுன்னு தான் அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர கைவிட மாட்டேன். உன்னை சுற்றி உன் மனதை துரத்தி பேசுபவர்களை பற்றி நினைக்காதே, தயவு செய்து நினைக்காதே. இந்த நேரத்தில் அவர்களுடன் வாதம் செய்யக்கூடாது. வாதம் வேண்டாம். அமைதியாக கடந்து செல். வாக்குவாதம் செய்து உன் நிலையை புரிய வைப்பதை விட அமைதியாக போய் உன் செயலால் அவர்களுக்கு இதை உணர்த்து. எப்பவும் சொல்லும் சொல்லில் கவனம் தேவை. உனக்கான அழகிய வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வாழ்க்கை எல்லா ரணங்களுக்கும் மருந்தாக அமையும். அகங்காரத்தாலும் ஆணவத்தாலும் கோணல் சிந்தனைகளாலும் தேவையற்ற குழப்பத்தினாலும் நிறைந்து வழியும் மனதை என் பாதங்களில் அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டும். உன் எதிரிகள் இப்படி இருந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி உள்ள அது உறவுகளாலும் சரி, நட்பாவும் சரி, உன்னை புரிந்து கொள்ளாத உறவு அது. அதனால் தான் இப்படி நடந்து கொள்கிறார்கள். கோணல் புத்தியோடு இருப்பது கெட்டது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த மனதை எல்லாம் என் பாதங்களில் சமர்ப்பித்தால்தான் அவர்களுக்கு நல்லது நடக்கும்.
என் பிள்ளை நீ, நான் என்னும் அகங்காரம் இல்லாமல் செயல்படுகிறாய். உன் மனசில் உதிக்கும் எண்ணங்கள் அனைத்தையும் என் சாயியே செய்கிறார் என்ற எண்ணம் உன்னிடத்தில் மேலோங்கி நிற்கிறது. அப்போ என்னுடைய எல்லா சித்திகளையும் நீ பெற்று விடுவாய். என்னுடைய அருளால் உனக்கு அனைத்தும் கிடைக்கும். உன் அவஸ்தைகளை தவிடு பொடியாக்கி விடுவேன். எங்கும் செல்லும் வல்லமை பெற்ற எல்லாம் அறிந்த சாயிக்கே இந்த உலகத்தில் நடப்பது எதுவுமே தெரியாமல் இருக்க முடியாது. என் பிள்ளைகளுடைய அன்பிற்கு நான் எப்போதும் கடமைப்பட்டுள்ளேன். எதிர்பாராமலேயே அனைத்தையும் செய்து கொடுப்பேன். உன்னுடைய அவஸ்தைகளை தவிடு பொடியாக்கி அவசியங்களை சத்தமில்லாமல் நிறைவேற்றி தருவேன். இது உன் சாயின் சத்திய வாக்கு. இன்னும் மின்னல் வேகத்தில் இன்று வியாழனில் ஒரு மாற்றம் நிச்சயமாக நடக்கும். எவனவன் தேவைகளை அவனே பூர்த்தி செய்கிறார்களோ அவனுக்கு அந்த கடவுள் நிச்சயமாக உதவி செய்வார். உன் கடவுள் உன் சாயி உனக்கு நிச்சயமாக உதவி செய்வேன். உனக்குள் தானே நான் இருக்கிறேன். நான் இதை தெரிந்து கொள்ள மாட்டேனா? உனக்கு வந்த கஷ்டத்தை நோக்கி போராடவும் விடமாட்டேன். நீ என்னென்ன முயற்சி எடுக்கிறாயோ அத்தனைக்கும் பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் நடக்கிற நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் உனக்கு புண்ணிய பலன்தான். பாவம் பண்ணினால்தான் கெட்ட பலன். நீ புண்ணியம் செய்திருக்கிறாய், நல்ல பலன்தான் கிடைக்கும். நல்லதுக்கு நல்லது நடக்கிறதுக்கு காரணம் நீ செய்த புண்ணியம். புரிந்து கொள். வாழ்க்கையை முழுமையாக உணர்ந்து கொள். எதையும் எதிர்த்து நின்று தைரியமாக போராடு. துக்கத்தை நீ துணிஞ்சு அதை எளிதாக கடக்க நினைக்கணும். அப்பத்தான் அதுவும் கடந்து போகும். யார் என்ன பேசினாலும் அதை தாங்கிக்கிடும் சக்தி உனக்கு கிடைக்காது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் உனக்கு பொறுமை தேவை. நம்பிக்கைங்கிறது வேணாமா? அந்த விஷயத்திலிருந்து வெளியே வந்து அது என்னன்னு நீ பார், என்னன்னு யோசி.
வேண்டியவர்களுக்கு வேண்டியதை செய், வேண்டாதவர்களுக்கு ஒன்றுமே செய்ய வேண்டாம். நிதானமாக செயல்படு. உன்னுடைய செயல் யாரையும் புண்படுத்தி விடக்கூடாது, காயப்படுத்தி விடக்கூடாது. எனக்கே நிறைய சோதனைகள் நடந்திருக்கு. அதனால் எதுக்காகவும் எதையும் பார்த்து கலங்காதே. உனக்கு நடக்கணுங்கிறது நல்லது, நிச்சயமாக நடந்தே தீரும். யார் என்ன சொன்னாலும் சரி, அதை தடுக்கவே முடியாது. மற்றவங்க உன்னை பற்றி என்ன வேணா நினைக்கட்டும். மாறினது உனக்காகவா இல்லை மற்றவங்களுக்காகவா? நீ மாறணும்னு நினைச்சாதான் மாறுமா? ஒரு சில விஷயத்தை மட்டும் உன் கட்டுக்குள் வச்சுக்கோ. நீ உன்னை நல்லபடியாக நினச்சிக்கோ. தேவையில்லாததிலிருந்து நிச்சயமாக தப்பித்து விடுவாய். துக்கம்னு ஒன்று இருக்குதான், இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் நீ மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் உன்னை எந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்கிறாங்களோ அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் தான் நீ மற்றவர்களும் உணர்வாய். நன்றாக இருக்கும்போது உன் கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. வாழக்கூடிய வாழ்க்கையை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதே துக்கத்தில் வாழும்போது தான். இப்படி ஆயிடுச்சேன்னு இடிந்து உட்காரக்கூடாது. இதெல்லோட தப்பிச்சோம்னு சந்தோஷப்படணும். இந்த வேதனையும் வலியும் உனக்கு மட்டுமல்ல, எல்லோரும் அனுபவிக்கிறார்கள். வரக்கூடிய கஷ்டத்தை பார்த்து ஓடி ஒளியக்கூடாது. எது வந்தாலும் ஒரு கை பார்த்து விடலாம், இதையும் தாண்டி வந்துடலாம் என்ற நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கிறேன். நிச்சயம் இந்த வியாழனில், இன்று வியாழனில் உனக்கு ஒரு அதிரடி மாற்றம் நிகழும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.